திருவண்ணாமலை அருணாச்சலேஸ்வரர் கோவிலில் பௌர்ணமி தோறும் தரிசனம் செய்ய பக்தர்கள் பல மணி நேரம் நீண்ட வரிசையில் காத்திருந்து தரிசனம் செய்கின்றனர். இதனால் முதியோர், மாற்றுத்திறனாளிகள், பாலூட்டும் தாய்மார்கள், கர்ப்பிணிகள் நீண்ட நேரம் வரிசையில் நிற்க முடியாமல் சிரமமடைந்தனர். பக்தர்கள் விடுத்த கோரிக்கையை ஏற்று கலெக்டர் சிறப்பு வழி ஏற்படுத்தி அதில் முதியோர், மாற்றுத்திறனாளிகள், கர்ப்பிணிகள், பாலூட்டும் தாய்மார்கள் உள்ளிட்டோர் 3 நிமிடங்களில் சுவாமி தரிசனம் செய்ய ஏற்பாடு செய்தார்.
வருகின்ற பக்தர்கள், கைக்குழந்தையை வைத்திருப்பவர்கள், மாற்றுத்திறனாளிகள், வயது முதிர்ந்தவர்கள் ஆகியோர்களுக்கு தனி கியூவாக அவர்களை உடனடியாக அமர வைத்து அழைத்துச் சென்று அவர்களுக்கு தரிசனம் வழங்கப்படுகின்றது. ஒரு 2 அல்லது 3 நிமிடங்களுக்குள் அவர்கள் தரிசனம் செய்து விடுகின்றார்கள். எனவே வருகின்ற கை குழந்தையோடு வருகின்றவர்கள், பாலூட்டும் தாய்மார்கள், கருவுற்ற பெண்மணிகள், வயதானவர்கள், மாற்றுத்திறனாளிகள் ஆகியோர் அனைவருக்கும் தொடர்ந்து ஒவ்வொரு பௌர்ணமி அன்றும் அவர்களுக்கு தனியாக உடனடியாக தரிசனம் செய்வதற்கு ஏற்பாடுகள் தொடர்ந்து செய்யப்படும்.